எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம அம்மா ஆரோக்கிய சமையலில்
நம்ம வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன பொருளை வச்சு எப்படி உடம்புல இருக்கிற வலியை சரி பண்ணலான்னு பார்க்கலாங்க. வயசானவங்களுக்கு, வேலைக்கு போகிறவங்களுக்கு எல்லாமே உடம்புல இருக்கிற வலி அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாக தான் இருக்குது. தேவையான பொருளையும் அது எப்படி யூஸ் பண்ணலாங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோங்க. இதுதான் முடக்கத்தான் கீரைங்க. ஜாயிண்ட் பெயினுக்கு ஒரு நல்ல ஒரு ரெமெடிங்க. இது ரோட்டோரங்கள்லேயும் கிடைக்கும். அப்படி கிடைக்காதவங்களுக்கு கீரை விற்கிறவங்க கிட்ட சொன்னீங்கன்னா இது பொறிச்சு கொண்டு வந்து கொடுப்பாங்க. இது தேவையான அளவுக்கு எடுத்து வச்சுக்கலாங்க. உங்களுக்கு ஒரு தெளிவான ஃபோட்டோவாக நான் உங்களுக்கு இதில் ஆட் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. முடக்கத்தான் கீரை நல்லா 2 கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. கடுகு எண்ணெய், நல்லெண்ணெய், செக்கில் ஆட்டினது எடுத்துக்கோங்க. சுக்கு, பச்சை கற்பூரம், கிராம்பு, இதாங்க தேவையான பொருள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. கடுகு எண்ணெய்ங்க, இது செக்கில் ஆட்டினது எடுத்திருக்கோம். பிளட் சர்க்குலேஷன் ஸ்பீடப்புக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பெயின் இருக்க ஏரியாவில் நம்ம மசாஜ் பண்ணுறது மூலிமா பிளட் நல்லா சர்க்குலேஷன் ஆகி நம்மளுக்கு பெயின் கம்மி பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நல்லெண்ணெய் எடுத்துருக்கோங்க, செக்கில் ஆட்டினது. இது வயசானவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு ரெமெடிங்க. ஜாயிண்ட் பெயினெல்லாம் நல்லா கம்மி பண்ணி கொடுக்குங்க. சுக்குங்க, இது உடம்புக்குள்ளே மசில் பெயினை கம்மி பண்ணுங்க. அதுக்காக நம்ம சுக்கு எடுத்திருக்கோம். இது போட்டு நல்லா மசாஜ் பண்ணுறது மூலிமா நம்மளுக்கு உள்ளே இருக்க அந்த தசை வலி இருக்கு இல்லையா, அதெல்லாமே நல்லா கம்மி பண்ணி கொடுக்குங்க. இந்த சுளுக்கு அதுக்கு எல்லாமே சுக்கு ஒரு நல்ல ஒரு ரெமெடிங்க. கிராம்புங்க, இது பெயின் இருக்க ஏரியாவை நல்லா ஒரு ரிலாக்ஸ் ஆக்கி வலியை நல்லா கம்மி பண்ணி கொடுக்குங்க. முடக்கத்தான் இலையை நீங்கள் அப்படியும் போடலாம். மிக்சியில் இந்த மாதிரி 2 ஓட்டு ஓட்டி போட்டிங்க அப்படின்னா இதில் இருக்க நல்லா பசபசப்பு நல்லா எண்ணெயில் இறங்குங்க. அதுக்காக நம்ம மிக்சியில் 2 அரை அரைச்சிருக்கோம். அடுத்து முடக்கத்தான் கீரை அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை சேர்த்திக்கலாங்க. அதை சேர்த்துனதுக்கப்புறம் எண்ணெய் நல்லா பொரியுங்க, இலையும் நல்லா பொரிஞ்சிருங்க. நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா கலக்கி விட்டிங்கன்னா எண்ணெயோட கலர் சேஞ்ச் ஆகிறத பார்க்கலாம். இதுக்கப்புறம் நம்ம சேர்த்த போகிற ஒரு பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள்ங்க. ஆமாம், ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு ரெமெடிங்க இது. அது ஒரு கிருமி நாசினியாக இருந்தாலும் வலிக்கு ஒரு நல்ல ஒரு ரெமெடியாக இருக்குங்க. அதை நம்ம சேர்த்திக்கலாம். எல்லாம் சேர்த்தி நல்லா கலர் மாறி இருக்குதுங்க எண்ணெய். இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா பச்சை கற்பூரம் சேர்த்திக்கலாங்க. பச்சை கற்பூரம் சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ஆற விட்டுறலாங்க. எடுத்து வச்ச எண்ணெயை ஒரு சில்வர் பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. ரூம் டெம்பரேச்சர் அளவுக்கு நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் ஒரு பாட்டிலில் நம்ம இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு பெயின் இருக்கோ அங்கங்கெல்லாம் நல்லா அப்ளை பண்ணி விட்டதுக்கப்புறம் நல்லா சுடுதண்ணியில் ஒத்தனம் கொடுங்க. என்னங்க இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை யூஸ் பண்ணி எல்லாத்துக்கும் வலியெல்லாம் சீக்கிரம் சரியாயிடணும்.
ஏதாவது டவுட்டாக இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் ஒன்று கொடுத்துக்கோங்க. நன்றி.